வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது Mister K V Karthik, President, Indian Pump Manufacturing Manufacturers Association and Managing Director, Deccan Pumps. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார்.
இன்று அதாவது இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் பம்ப் இண்டஸ்ட்ரி எப்படி இருக்குது சார்?
இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில வந்து பம்ப் செட் இண்டஸ்ட்ரி வந்துங்க சார், நான் கொஞ்சம் எலபரேட்டாவே சொல்லிடுறேன். அது இந்தியாவில் பம்ப் உற்பத்தி ஆரம்பிச்சது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு நூற்றாண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் டூ தௌசண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டம்னு எடுத்துட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் நம்ம வந்து அதிகமாக வந்து விவசாய பம்புகளையும் வீட்டு உபயோக பம்புகளையும் வந்து நம்ம தொழில் சார்ந்து இருந்துச்சு. அதில் வந்து ஒரு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் அப்ளிகேஷன் பம்ப்ஸ் அண்ட் யூட்டிலிட்டி பம்ப்ஸ்னு இந்த நம்ம நாட்டில் கொஞ்சம் தயாரிக்க ஆரம்பித்தோம். இன்றைய அளவுன்னு பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விவசாய தேவைகளுக்கான பம்ப் உற்பத்தியும் வீட்டு தேவைகளுக்கான பம்ப் உற்பத்தியும் பார்த்தீங்கன்னா நம்ம உற்பத்தியில் வந்து நம்ம வர்த்தகத்துலன்னு வச்சுக்கோங்க, வர்த்தகத்தில் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கும், உற்பத்தியில் செவன்ட்டி பர்சன்ட் இருக்கும். இதே கொஞ்சம் industrial and water utility pumps, utility பம்ப்ஸ்னால் பெரிய பெரிய நீர் நீர் தேவைகளுக்கான யூஸ் பண்ணுற பம்ப்ஸு, கழிவுநீர் பம்ப்ஸு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அளவில் உற்பத்தி அளவில் முப்பது சதவீதம் இருந்தாலும் வர்த்தக அளவில் ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கடந்த ஒரு ஆண்டு காலமாக நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கனால வந்து விவசாய பம்புகளுக்கு வந்து தேவைகள் கம்மியாயிருச்சு. அதாவது வந்து நம்மளுடைய எழுபது பர்சன்ட் ஆஃப் the உற்பத்தியில வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் இது வந்து ஒரு டெம்பரரி ஃபினாமினான் தான். இனி வந்து வர காலகட்டங்களை வந்து இப்போ மழையெல்லாம் நின்னதுக்கப்புறம் நல்லாவே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து விவசாயிகளுக்கு வந்து சென்டிமெண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். அக்ரிகல்ச்சர் சென்டிமெண்ட் நல்லா மழை பெஞ்ச காலத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா அக்ரிகல்ச்சர் சென்டிமெண்ட் நல்லா இருக்கும். அந்த சென்டிமெண்ட் நல்லா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து பம்ப்ஸ் உற்பத்தி வந்து பம்பு தொழில் வந்து வர காலகட்டங்களில் இன்னும் அடுத்த ஒரு ஒரு இப்போ தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
ஓகே, இப்போ கோயம்புத்தூர் பம்ப் இண்டஸ்ட்ரி அப்படின்னாலே கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்ல தான் வந்து மெஜாரிட்டி இந்தியன் இந்தியாவுக்கு வந்து மெஜாரிட்டி ஆஃப் பம்ப் ஹப் அப்படின்னா கோய கோயம்புத்தூர்.
ஆமாங்க சார். ம் ம்
இப்போ வந்து அதை குஜராத் நோக்கியும் மற்ற மாநிலங்கள் நோக்கியும் நகர காரணம் என்ன?
அதாவது இன்னை இன்றைய அளவில் பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வால்யூம்ல நம்ம தான் பண்ணிட்டு இருக்கோம், கோயம்புத்தூர் தான் பண்ணிட்டு இருக்கிறோம். வர்த்தக ரீதியாக பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவாக இருக்காது, ஒரு தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் தான் இருக்கும். ஏன்னா நம்ம இங்கே அதிகமாக செய்யறதுல விவசாய பம்புகளும் சிறிய அளவிலான பம்ப்ஸ் இருந்து அதிகமாக செஞ்சுட்டு இருக்கோம். அதனால் வர்த்தக அளவில் வந்து அது வந்து அதிகமாக இருக்காது. உண்மைதான். எப்போ வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து நாட்டோட தேவையில் வந்து எண்பது சதவீதம் வந்து நம்ம நாட்டை நம்ம ஊர்லேருந்து போயிட்டு இருந்த காலகட்டங்கள் மாதிரி இப்போ வந்து ஐம்பது சதவீதம் ஐம்பத்தஞ்சு சதவீதம் மாறினதுக்கான காரணங்கள் வந்து இந்த தொழிலானது பிற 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 இடங்களுக்கும் சென்றிருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. குறிப்பாக வந்து குஜராத், குஜராத்தில் பார்த்தீங்கன்னா அகமதாபாத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்தே இந்த தொழில் இருக்குது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜ்கோட்லேயே இந்த தொழில் வந்து நல்லபடியாக அவங்களும் நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது மாறினதுக்கான காரணங்கள்னு நீங்கள் கேட்டீங்கன்னு வச்சிங்கன்னா, ஒரு ஒன்று வந்து ஃபர்ஸ்ட் நான் எல்லாத்துக்கும் என்ன சொல்லுன்னு கேட்டால் என்டர்பிரினர்ஷிப். அங்கே வந்து புதுசாக தொழில் துவங்க வராங்க, நல்ல என்டர்பிரினர்ஷிப்பாக வந்து இந்த இந்த தொழில் உள்ளே வந்து அவங்க வந்து உற்பத்தி செய்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்டர்பிரினர்ஷிப். நம்மளோட இதில் வந்து அடுத்த தலைமுறை இந்த தொழிலுக்கு வருதுங்கிறது வந்து ஒரு பற்றாக்குறை ஏற்பட்டதுன்னு ஒரு விளைவோ ஒரு முக்கியமான விளைவு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இங்கே உற்பத்தி ஆகக்கூடிய காஸ்ட் பார்த்தீங்கன்னா அங்கோட வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இது வந்து நம்ம உற்பத்தியை செய்யக்கூடிய நம்மளோட பேசிக் மேனேஜிங் காஸ்ட்டே இங்கே அதிகமாக இருக்கனால வந்து அவங்க வந்து கொஞ்சம் கம்மியான விலையில கொடுக்கறதுனால வந்து அந்த சைடு வந்து நிறைய
அது ஏன் அந்த மாதிரி காஸ்ட்டாக கம்மியாக அவங்களால பண்ண முடியும்?
சார் காஸ்ட் கம்மியாக ஏன் பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா, நமக்கு நம்ம வந்து தென் நாட்டின் தென்கோடியில் இருக்கிறோம். நமக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா லாஜிஸ்டிக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவிலேருந்து தான் வருது. ஒரு தமிழகத்தில் வந்து ஒரு பெரிய ஸ்டீல் உற்பத்தி நிலையமோ இல்லை ஒரு கா காப்பர் உற்பத்திக்கு வந்து ஸ்டெர்லைட் இருந்தாங்க. பட் இந்த மாதிரி ஒரு காப்பர் உற்பத்தினா சார்ந்த உற்பத்தி இதோ எதுவுமே இல்லை. பெரிய நான் என்ன சொல்றேன்னா mother materials pig iron, stainless steel shaft, steel இது எதுவுமே இல்லை. நம்ம எல்லாமே வந்து வட இந்தியாவில தான் தர வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அங்கிருந்து இங்கே கொண்டு வந்து இங்கே அது தயாரிப்பாக மாற்றி திருப்பி வட இந்தியாவுக்கே நீங்கள் கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய உற்பத்தி காஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாயிடுது. நம்ம லாஜிஸ்டிக்ஸ் காஸ்ட்டே வந்து நமக்கு வந்து ஒரு பத்து சதவீதம் வரைக்கும் நமக்கு அதிகமாகிடுதுங்க. அப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கேயும் உற்பத்தி நிலையங்கள் இருக்கனால வந்து அங்கே இருக்கிற தொழிற்சாலைகளால வந்து நேரடியாகவே வந்து போய் வந்து ஒரு தயாரிப்பு நிறுவனத்திலும் வாங்க முடியும். நம்ம வந்து ஒரு மிடில் மேனை நம்பி தான் இருக்கிறோம். நம்ம வந்து ஒரு இங்கே இருக்க ஒரு எம்எஸ்எம்இயோ யாரோ வந்து நேரடியாக போய் அங்கே போய் கொள்முதல் பண்ண முடியாது. குஜராத்தில் போய் கொள்முதல் பண்ணிட்டு இருந்தா நமக்கு தேவையே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ பல்க் ப்ரொக்யூர்மெண்ட்னு ஒன்று வரும். இந்த பல்க் ப்ரொக்யூர்மெண்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ட்ரேடர்ஸ் தான் வைக்கிறாங்க. ட்ரேடர்ஸ் வந்து அங்கேருந்து பல்காக இங்கே வாங்கிட்டு வந்து இங்கே இருக்கிற உற்பத்தியாளர் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மார்ஜின்ங்கிறது ஒன்று ஆட் ஆகுது. இதே வந்து நீங்கள் நல்ல ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து குஜராத்தில் போய் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா அங்கே ஸ்டெயின்லெஸ் நாங்கள் எங்களுடைய பம்ப் உற்பத்தி இருக்க ஏரியாலே பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ராடு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நிறைய அங்கேயே உற்பத்தி நிலையங்கள் இருக்குது. அங்கே வந்து ஒரு மேனுஃபேக்சர் போய் அவருக்கு இன்னைக்கு தேவை என்னமோ இந்த வாரத்துக்கான தேவை என்னமோ அதை போய் டைரெக்டாக ஃபேக்ட்ரிலேருந்தே வாங்கிட்டு வர முடியும். அந்த அட்வான்டேஜ் எல்லாம் அவங்களுக்கு இருக்குதுங்க. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து மெயினாக வந்து ஸ்கிராப் அங்கே ஈஸியாக கிடைக்குது. அங்கே கப்பல் உடைக்கிறது அலாங் ஷிப்யார்டு இருக்கனால வந்து அவங்களுக்கு ஸ்கிராப்பு, பிராஸு இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து அதில் எளிதாகவும் க- கம்மியான விலையிலும் கிடைக்கிறனால வந்து அவங்களால வந்து காம்படிட்டிவாக கொடுக்க முடியுது விலையில.
ம் ஸோ இப்போ கவர்மெண்ட் பாலிசிஸ் வந்து என்ன, அதாவது ஒரு இண்டஸ்ட்ரி ஃப்ரெண்ட்லியாக இருக்கா central government policy and state government policies, இல்லை இதை விட இன்னும் இப்படி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா? அப்புறம் ரீசெண்டாக இந்த ஜிஎஸ்டி கட் இப்போ குறைச்சிருக்காங்க, அதோட இம்பேக்ட் பம்ப் இண்டஸ்ட்ரிக்கு எப்படி இருக்கு?
Sir, G S T cut pump industry பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பெரிய சேஞ்சஸ் எதுவும் இல்லை. எங்களுக்கு பதினெட்டு சதவீதம் தான் பதினெட்டு சதவீதம் தொடர்ந்துட்டு இருக்குது. அதனால வந்து ஜிஎஸ்டினால எங்களுக்கு வந்து வந்து எந்த இதுவும் ஒரு பாதிப்பும் இல்லை, பாதிப்பும் இல்லை, பெனிஃபிட்டும் இல்லை, ரெண்டும் நியூட்ரலாக தான் இருக்கிறோம். கவர்மெண்ட்டோட பாலிசிஸ் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் பாலிசிஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாகவே இருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நாங்கள் வந்து ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து அவங்களோட நிறைய என்கேஜ் ஆகி பண்ணிட்டு இருக்கிறோம். என்கேஜ் ஆகி பண்ணும்போது வந்து நாங்கள் வந்து ஒரு கோரிக்கை வைத்தோம், இனியும் வந்து நம்ம நாட்டில் வந்து விவசாய பம்புகள் நம்பிட்டோம், ஹைலி அட்வான்ஸ்டு பம்ப்ஸ் பண்ணணும். அட்வான்ஸ்டு பம்ப்ஸ்னா வந்து அஹ், உலகளாவியில வந்து ஹை வேல்யூ பம்ப்ஸ் எல்லாம் பண்ண சில இதெல்லாம் பண்ணணுங்கிறதுக்காக வந்து எங்களுக்கு ஆ- அப்போ வந்து உங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டாங்க. எங்களுக்கு வந்து ஆர்என்டி ஃபெசிலிட்டிஸ் இப்போ பார்த்தீங்கன்னாவே நம்ம நாட்டில் வந்து ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுங்கிறதே வந்து குறைவாக தான் இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் காமனாக வந்து கவர்மெண்ட் ஏதாவது சப்போர்ட் பண்ணால் பரவாயில்லன்னு சொன்னோம். அப்போ வந்து மத்திய அரசுடைய புதிய கொள்கையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் சொன்னாங்க, ஆமாம் நாங்களும் வந்து அரசாங்கமும் இதை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது பேர் ட்ரிபிள் ஹெலிக்ஸ் மாடல்னு வச்சிருக்காங்க, ஒரு மூணு பின்னி இருக்கிற மாதிரி. அது ஹெலிக்ஸ் மாடல்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அரசாங்கம் ஃபண்டிங் பண்ணுறதுக்கு, இண்டஸ்ட்ரி பிரச்சனைகளை சொல்லி வர சொல்யூஷன்ஸை செய்யறதுக்கு, ரிசர்ச் அகாடமியா இப்போ பெரிய பெரிய ரிசர்ச் இன்ஸ்டியூட்ஸ்லாம் இருக்காங்க, ஐஐடி, ஐஐஎஸ்சி, நம்ம கோயம்புத்தூர் பிஹெச்டி இன்ஸ்டியூட், இவங்களாம் வந்து அகாடமிக்லி ஸ்ட்ராங்காக இருக்காங்க, ரிசர்ச்சும் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து நீங்கள் ஒன்று எல்லாம் சேர்ந்து கூட்டு முயற்சியாக பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அந்த கூட்டு முயற்சியில வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கி ஒரு ஸ்மார்ட் சப்மர்சிபிள் பம்ப்னு ஒன்று பண்ணோம். அது வெற்றிகரமாக வந்து கம்ப்ளீட் பண்ணோம். இப்போ வந்து ஸ்லரி பம்ப், இதெல்லாமே இந்த ஸ்லரி பம்ப்லாம் வந்து நம்ம இதனால் வரைக்கும் நம்ம நாட்டில் இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். உள்நாட்டிலேயே தயாரிக்கான ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்லாம் வந்து எல்லாம் சேர்ந்து கூட்டு முயற்சி பண்ணி அதுவும் வந்து கிட்டத்தட்ட முடிகிற அளவுக்கு வந்துச்சு. மொத்தமாக ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஆறு கோடி ரூபா கிராண்ட்டு, அதே ஆ- ஆறு புள்ளி நாலு ஒரு கோடி கிராண்ட்டு, இதுக்கு ஒரு பத்து புள்ளி நாற்பது கோடி டென் பாயிண்ட் ஃபோர் க்ரோஸும் இது வரைக்கும் மொத்தமாக வந்து ஒரு அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஒரு பதினாறு பதினேழு கோடி கொடுத்துருக்காங்க. அடுத்த ஸ்கீம்லேயும் நீங்கள் வாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோன்ட்டு இருக்காங்க. அதை வச்சு நாங்களும் எங்களுடைய இலக்கா என்ன வச்சிருக்கோன்னு கேட்டிங்கன்னா ஹைலி அட்வான்ஸ்ட் பம்ப்ஸ் நம்ம நாட்டிலேயே செய்யணும் அப்படிங்கிறது இலக்கா வச்சு நாங்களும் போயிட்டு இருக்கோங்க. மாநில அரசை பொறுத்த வரைக்கும் அவர்களும் வந்து இப்போ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இந்த பட்ஜெட்ல வந்து ஒரு Centre for Advanced Pumps and மோட்டர்ஸ்னு சொல்லி கோயம்புத்தூருக்கு அறிவிச்சிருக்காங்க. அதற்கான திட்ட அறிக்கை டிபிஆர் நாங்கள் வந்து கொடுத்துட்டோம். டிபிஆர் கொடுத்துட்டு இப்போ ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. வெகு விரைவில் அதுவும் நாங்கள் சேங்ஷன் ஆகி வந்து நிற்கிறோம். இதெல்லாம் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு இண்டஸ்ட்ரியே வந்து எப்படி நான் சொன்ன ஒரு பயங்கரமான ஷிஃப்ட் ஒன்று இருக்குன்னு பார்த்தீங்கன்னு வைங்க. நாங்கள் எதிர்பார்க்கறது அதுதான். ஒரு விவசாய பம்புகளும் வீட்டு விவசாயம் தா சார்ந்து இருக்கிற இண்டஸ்ட்ரி வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு ஹெல்ப்னால வந்து இப்போ உலகளாவிய போட்டி போடும்போது பார்த்தீங்கன்னா வேறு விதமான பம்ப்ஸ் தயாரிச்சு நம்ம போக முடியும்னு நினைக்கிறோம். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, உலக வர்த்தகத்தில் வந்து நம்ம இன்னும் ஒன்று ஒரு சதவீதம் தான் நம்ம இந்தியன் பம்ப் பற்றி ஒன்னே ஒன்றரை சதவீதம் தான் இருக்கும். நூற்றாண்டு கண்டுவிட்டோம்னா கூட உலகளாவிய பம்பு வர்த்தகம் வந்து இன்னைக்கு வந்து தொண்ணூற்றி மூணு புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்கன் டாலர்னு சொல்கிறாங்க. அதில் வந்து நம்ம ஒரு ஒன்றரை சதவீதம் நம்ம நம்ம இந்தியா வர்த்தகம் இருக்கு.
மெஜாரிட்டி யார் கான்ட்ரிபியூஷன் அதுக்கு போகும்?
மெஜாரிட்டி ஆஃப் கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா வந்து சைனா, ஜெர்மனி, யூஎஸ் இவங்க எல்லாமே நல்லாவே இருக்காங்க. சைனா வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு இருபத்தி நாலு சதவீதம் வச்சிருக்காங்க. ஜெர்மனி கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டுலேருந்து இருபது சதவீதம் வச்சிருப்பாங்க. யூஎஸ் அமெரிக்கா வச்சிருக்காங்க. யூரோப்பியன் கண்ட்ரிஸ்லாம் வச்சிருக்காங்க.
ஸோ நம்ம இவ்வளவு அப்புறமும், அதாவது நம்முடைய லேபர் காஸ்ட் கம்மி, இந்தியன் பாலிசிஸ், கவர்மெண்ட் பாலிசி சப்போர்ட்டிவாக இருக்குது, ஆனாலும் நம்ம எக்ஸ்போர்ட்டில் வந்து ஒன் பர்சன்ட் தான் வச்சுருக்கோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப
ஆமாங்க, இது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரியதான் இது. நான் வந்து எக்ஸ்போர்ட் வந்து உலக வர்த்தகத்தில் வந்து நம்மளுடைய தரத்தை பதிக்க வேண்டும் என்றால் வந்து நம்ம வந்து நம்மளுடைய ஃபர்ஸ்ட் வந்து சப்போர்ட்டிவான அரசாங்கம் இருக்கு, எல்லாமே இருக்கு. இப்போ தான் அந்த முயற்சியை நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த முயற்சியை ஸ்டார்ட் பண்ணி நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இன்னும் சில வருடங்களில் வந்து நம்மளும் வந்து நம்ம முத்திரை பதிச்சிருவோம். ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிட் லாக்டவுனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா இந்தியா பூராமே வந்து எக்ஸ்போர்ட் ஆஃப் இந்தியன் பம்ப்ஸ் நல்லா அதிகரிச்சிருக்கு. நான் ஒவ்வொரு வருடா வருடம் வந்து உள்ள எங்களுடைய ஒவ்வொரு மீட்டிங்கும் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்ஸ் நல்லா இருக்கு, எக்ஸ்போர்ட்ஸ் நல்லா இருக்குன்னு தான் நம்ம எல்லாமே சொல்லிட்டு இருக்கோம். எக்ஸ்போர்ட் ஆஃப் இந்தியன் பம்ப்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து கோவிட் வருஷம் அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பேசியை வச்சு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து அன்னையிலேருந்து நீங்கள் வரைக்கும் வந்து ஒரு ஐம்பது சதவீதமே அது அதிகரிச்சிருக்குன்னு சொல்லலாம். நீ போக போது அதிகரிச்சுட்டே வரும். நம்மளும் வந்து ஒரு புதிய புதிய தயாரிப்புகள், நான் என்ன சொல்றேன்னு கேட்டிங்கன்னா வந்து வால்யூமாக நிறைய பண்ணிட்டு இருக்கிறதுல வந்து ஹை வேல்யூ பம்ப்ஸாக பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னு வைங்க. எப்படி நம்ம ஆயில் அண்ட் நேச்சுரல் கேஸ் இந்த மாதிரி புது புது அப்ளிகேஷன்ஸ்லாம் போக ஆரம்பிச்சிட்டோம்னா வந்து நம்முடைய வந்து வர்த்தகம் வந்து அதிகமாகும். அதற்கான முயற்சி நம்ம எடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. இப்போ இந்த டேரிஃப், அதாவது இந்த எக்ஸ்போர்ட் பற்றி பேசுனதுனால கேட்குறேன் இந்த கேள்விங்க. இப்போ ட்ரம்ப், அதாவது யூஎஸ் பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து நிறைய டேரிஃப் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காரு இந்தியன் எக்ஸ்போர்ட், இந்தியன் இம்போர்ட்ஸ்க்கு. அது நம்ம எக்ஸ்போர்ட்டு, அவங்களுக்கு இம்போர்ட்ஸ்க்கு.
ம் ம்
அது பம்ப் இண்டஸ்ட்ரி ஏதாவது பாதிக்குதா?
சார், டைரெக்டாக வந்து எங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பு. ஏன்னா எங்க வந்து அமெரிக்கன் மார்க்கெட் வந்து நம்ம இந்தியாவில் உற்பத்தியாகிற பம்ப்ஸ் சொல்றது அமெரிக்கன் மார்க்கெட் டைரெக்டாக இல்லை. பட் அமெரிக்காவுடைய நிறுவனங்கள் வந்து இந்தியாவில் தயாரித்து அந்த நாட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து பாதிப்பு இருக்கிறது ஒன்று.
ம்
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பம்போட பம்பு கூடயே சேர்ந்து வால்வ் இண்டஸ்ட்ரியும் நல்லா இருக்குது. இப்போ இந்தியன் வால்வ் இண்டஸ்ட்ரிக்கு வந்து மிகப்பெரிய மார்க்கெட் வந்து அமெரிக்கன் மார்க்கெட். அவங்களுக்கு வந்து ஒரு டேரிஃப்னால ஒரு இம்பேக்ட் இருக்குது.
ஸோ அதனால பம்ப் இண்டஸ்ட்ரி இதை அஃபெக்ட் பண்ணுதா இன்டைரக்டாக? ஸோ அந்த அந்த எக்ஸ்போர்ட் கொஞ்சம் பாதிப்படைகிறதுனால இந்த பம்ப் இண்டஸ்ட்ரிக்கு எதாவது பாதிப்பும் கிடையாது.
அதனால எங்களுக்கு எந்த பாதிப்பு இருக்காது, பாதிப்பு இருக்காது.
ஸோ டேரிஃப் பிரச்சனையால பம்ப் இண்டஸ்ட்ரி ஒன்றும் பெரிய
பம்ப் இண்டஸ்ட்ரி டேரிஃப் பிரச்சனையால பம்ப் இண்டஸ்ட்ரிக்கு பாதிப்பு இருக்காது.
பாதிப்பு கிடையாது. பட் இப்போ ஐடி சைடில் எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கு, அதாவது டேரிஃப் பிரச்சனையால?
இப்போ வந்து ஐடி சைடு வந்து அது வந்து இது வரைக்கும் பெருசாக டேரிஃபை வந்து அவங்க பண்ணல. ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து இந்த விசா சைடு தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஐடி சைடு வந்து அவங்க பெருசாக பண்ணல. ஏன்னா அது வந்து ஒரு பிசிக்கல் மூவ்மெண்ட் ஆஃப் குட்ஸ் இல்லை. அதுக்கு டேரிஃப் விதிக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து இன்னும் பண்ணலன்னு நான் கேள்விப்பட்டேங்க. பட் இதே பிற இண்டஸ்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் அன்றைக்கி ஒரு டேட்டா எடுத்து பார்த்தோம். வருஷத்துக்கு வந்து கோயம்புத்தூர்லேருந்தே வந்து இன்ஜினியரிங் குட்ஸ் எக்ஸ்போர்ட் அமெரிக்காவே ஒரு அப்ராக்சிமேட்டாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு கோடியிலேருந்து ரெண்டாயிரம் கோடி வரைக்கும் இருக்கும். அது அது எல்லாமே வந்து இப்போ டேரிஃப்னால வந்து ஒரு ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து அதனால டேரிஃப்னால அஃபெக்ட் ஆகும். ஆனால் அதே நேரத்தில் வந்து புதிய சந்தைகளும் அவங்க வந்து உருவாக்கி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ யூகேன்னு ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டு ஒரு யூகேன்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ யூரோப்போடய ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி வந்து நம்ம புது புது சந்தைகளுக்கு போகும்போது வந்து அது வந்து நீங்கள் இம்மீடியட்டாக ஒரு செட்பேக் இருக்கிறது தான் செய்யும். பட் அதுலேருந்து இண்டஸ்ட்ரி ஓவர் கம்பெனி வந்துடும், அடுத்த ஆண்டுக்குள்ளே வந்து ஓவர் கம்பெனி வந்துங்கிறது வந்து எங்களுக்கு நல்ல ந- நம்பிக்கை இருக்கிறது. இதில் வந்து நாங்கள் வந்து மத்திய அரசுக்கு வைக்கிற கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் பம்ப் இண்டஸ்ட்ரி உற்பத்தியாளரும் பட் ஜென்ரல் இண்டஸ்ட்ரியாக என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் யூகேவோட பண்ணிட்டோம். இப்போ இந்தியா இப்போ பம்ப் உற்பத்தியிலே பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் எப்படி அவங்கள அப்ரோச் பண்ணுறது, யார் அப்ரோச் பண்ணுறதுங்கிறது மாதிரி வந்து ஒரு கருத்தரங்குகள் வந்து அரசாங்கமே வந்து அவங்களையும் கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி தொழில் நகரங்களை வந்து நடத்துனாங்கனாலும் சரி, இல்லை எங்கேயுமே அசோசியேஷன் விட்டுட்டு வர்ச்சுவலாகவே நடத்துனாங்கனாலும் சரி, அதனால வந்து நல்ல பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இப்போ பம்ப்ஸ் இண்டஸ்ட்ரி நாங்கள் உலக உலகளாவிய போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறோம். நாங்கள் பிரிட்டனில் வந்து நல்லா பார்த்துருக்கிறதுனால வந்து நான் என்ன சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, அவங்ககிட்ட வந்து டெக்னாலஜி இருக்கும். அது வந்து உண்மையாக அந்த நாட்டில் வந்து உற்பத்தி செய்ய முடியாத நிலைமையில இருக்கலாம். அவங்களுக்கு வந்து ஆர்என்டியும் சில விஷயங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை வந்து நம்ம பயன்படுத்திட்டு நம்ம நாட்டில் உற்பத்தி பண்ணி வெளிநாட்டுக்கு வந்து அதை உலகளாவிய வர்த்தகத்தில் வந்து ஒரு பெரிய வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
இப்போ G S T cut majority benefited industry car industry.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஜிஎஸ்டி கட்டுக்கு அப்புறம் ஒரே நாளில் முப்பத்தி மூணாயிரம் யூனிட் ஹையஸ்ட் மாருதி வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
ஒன் டேல வந்து இது ஹையஸ்ட் ரெக்கார்ட். ஸோ அதோட கேஸ்கேடிங் எஃபெக்ட் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வருமா?
கண்டிப்பாக இருக்குங்க. நாங்கள் வந்து நேற்று வந்து எங்களுடைய கோயம்புத்தூர்ல வந்து ஒரு எங்களுடைய கூட்டமைப்புடைய ஒரு கூட்டம் நடந்துச்சு. அதில் வந்து ஒவ்வொரு இண்டஸ்ட்ரி பற்றி கேட்டுட்டு இருக்கும்போது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கடைசியாக கேள்வி கேட்போம். கடைசியாக கேள்வி கேட்கும்பொழுது வந்து உள்நாட்டில் வந்து இந்த ஃபவுன் உள்நாட்டு கார் பத்திகளுக்காக பண்ணிட்டு இருக்கிற ஃபவுண்டரிஸ் ஆகட்டும் காம்பனன்ட் பண்ணிட்டு இருக்கோம், நல்லா நல்லாவே இருந்து தொழில் நல்லா இருக்கு, நிறைய ஆர்டர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே பாசிட்டிவாக சொல்லியிருக்காங்க. பாசிட்டிவிட்டி ஒரு இடத்துல வந்துச்சுன்னு வைங்க, அது அப்படியே எல்லா பக்கமும் வந்து கொஞ்சம் அப்படியே பாசிட்டிவிட்டி வந்துடும். எப்படி ஒரு ஒரு இண்டஸ்ட்ரிக்கு பாசிட்டிவிட்டி வந்துச்சு, அது அப்படியே அப்படியே வந்து எல்லாத்துக்குமே வர ஆரம்பிச்சது. அவங்க வந்து இது பண்ணும்போது இதுவும் சேர்த்து பண்ணலாங்க வந்து ஒரு எகெயின்ஸ் பார்த்தீங்கன்னா எப்படின்னா வந்து ஒரு அவங்க நிறையா செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா அவங்களோட விலையும் கம்மியாகும். அப்போ எங்களுக்கும் வந்து பம்ப் காம்பனண்ட்டும் வந்து கொஞ்சம் அதுக்கு காஸ்ட் கம்மியாகும்.
ம் ம்
ஸோ உங்களுக்கு வந்து இந்த ஜிஎஸ்டி குறைப்பினால வந்து டைரக்டாக இல்லைன்னா கூட இன்டைரக்டாக வந்து ஒரு ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு பெனிஃபிட் வரதான் செய்யும், பெனிஃபிட் இருக்கும்,
பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஸோ அப்போ இ- இந்த ஜிஎஸ்டி கட்டால வந்து எக்கனாமி ப்ரொப்பல் ஆகும்னு நீங்கள் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறீங்க?
நிச்சயமாக ப்ரொப்பல் ஆகும். இதனால வந்து பார்த்தீங்கன்னு வைங்க, ஜிஎஸ்டிக்கு கட்டினால வந்து வந்து டைரக்டாக காஸ்ட் கம்மியாட்டி கூட வந்து இன்டைரக்டாக காஸ்ட் கம்மியானால வந்து நம்ம வந்து எக்கனாமிக் ப்ரொப்பல் ப்ரொப்பல் ஆகும். ப்ரொப்பல் ஆகும்போது பார்த்தா நம்மளுக்கு வந்து வெளிநாடு சந்தைகளும் நல்லா இருக்கும். உள்நாட்டு சந்தைகளே வந்து டைரக்டாக அந்த பொருளுக்கு வந்து விலை கம்மியாகாட்டி, அதாவது டைரக்டாக ஜிஎஸ்டியெல்லாம் கம்மியாட்டி கூட வந்து விலை ஏற்றாமல் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ எங்களுடைய தயாரிப்புகள்லாம் வந்து இப்போது ரா மெட்டீரியல் காஸ்ட்னால விலை ஏற்றணும்னு நினைக்கிறது வந்து அது வந்து விலை ஏற்றாமல் இருக்கிறதுனாச்சும் அட்லீஸ்ட் வந்து ஒரு டெம்பரரியாக வந்து விலை ஏற்றாமல் அடுத்த சில நாட்களுக்கு வந்து போயிட்டு இருப்பாங்க. சில பொருட்கள் வந்து விலை கம்மியும் செய்வாங்க.
அப்போ இது இது கோயம்புத்தூர்னாலே textile Manchester, South Indian Manchester. But இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி கோயம்புத்தூர்ல அவ்வளோக்கா இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி கோயம்புத்தூர்ல எப்படி இருக்கு?
சார் உண்மையை சொல்ல போனால் டெக்ஸ்டைலுக்கு எங்களுக்கு வந்து பெரிய தொடர்பு இல்லை. பட் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நான் சொல்கிறேங்க, வந்து இண்டஸ்ட்ரியில் வந்து இப்போ ட்ரேட் is ட்ரேடுங்கிறதுனால வந்து கோயம்புத்தூர் வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிங்கிறது வந்து ஆமாம் ஒரு காலத்தில் வந்து மான்செஸ்டர் இருந்தோம். இன்னைக்கு வந்து பல்வேறு காரணங்களால வந்து கோயம்புத்தூர் வெளியே தான் போயிருக்கு, வெளியே வந்து வேற எங்கேயும் போகல, சுற்று வட்டாரம் தான் போயிருக்கு. சில இடங்களில் வெளியே மாநிலங்கள் போயிருக்கு. But as a textile industry manufacturing வந்து கோயம்புத்தூர் பார்க்கல, தமிழகம் வந்து ஒன்று வந்து ஒரு டெக்ஸ்டைலுக்கு வந்து ஒரு மிக மிகப்பெரிய மிக முக்கியமான ஒரு மாநிலமாக விளங்கிட்டு இருக்குது. டெக்ஸ்டைல் உற்பத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் வந்து தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய மாநிலமாக உருவாயிட்டு இருக்கிறது. இந்த டேரிஃப்னால பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக, ஏன்னா நம்மளுடைய இத்தனை ஆண்டு காலமாக நம்முடைய ஒரு வர்த்தகம் வந்து அமெரிக்கா ஒரு வர்த்தகமாக இருந்துச்சு. அந்த வர்த்தகத்தில் வந்து அவளுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் பாதிப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கு ஓவர் கம் பண்ணுறதுக்கு எங்கிட்டயும் வழிகள் வழிமுறைகள் இருக்குது, நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி அவங்களும் சொல்லியிருக்காங்க.
ஓகே, இந்த டேரிஃபால வந்து இந்த for exported orient aluminium die casting manufacturing unit, அந்த ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ், இவங்கெல்லாம் ஆல்மோஸ்ட் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் லேபரை கம்மி பண்ணியிருக்கோம் because of இந்த டேரிஃப் இம்ப்ளிமெண்டேஷன் நிறைய ஆர்டர்ஸ் கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க கோயம்புத்தூர்லேயே கோயம்புத்தூர்லேயே இந்த அலைட் இண்டஸ்ட்ரீஸ்.
ம்
அது வந்து உண்மையா இல்லை அது?
இல்லைங்க, நீங்கள் இப்போ ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னு வைங்க, ஒரு சைடு அலுமினியம் டைகாஸ்ட் இண்டஸ்ட்ரீஸ் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா U S based car makers automobile மேனுஃபேக்சரிங்ஸ்க்காக வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா கூட உள்நாட்டு வர்த்தகம் ஆட்டோமொபைல் தான் நல்லா போயிட்டு இருக்கு, காம்பன்சேட் பண்ணிக்குது.
கண்டிப்பாக காம்பன்சேட் பண்ணிடுங்கிறது வந்து நம்பிக்கை இருக்குது.
ஓகே, இந்த ஜிஎஸ்டி கட்டால இந்த ஜிஎஸ்டி ரெவென்யூ கட் ஆயிரும். ஜிஎஸ்டி வந்து சப்ஸ்டான்ஷியலாக கட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட ரெவென்யூவும் டெஃபினட்டாக வந்து டெபிசிட்ல இருக்கும். ஸோ அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு, அதை எப்படி கரெக்ட் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் பிளான் பண்ணியிருக்கு ஒன்று. இன்னொன்று வந்து அது எவ்வளோ டைம் ஆகும்? அது ஃபார் எக்ஸாம்பிள் ஒன் லேக் வந்து செவன்ட்டி தௌசண்ட் க்ரோஸ் ஆவரேஜாக வந்து வந்துட்டு இருந்த ஜிஎஸ்டி ரெவென்யூ. ஸோ இந்த ஜிஎஸ்டி கட்டால அது கம்மியாக இருக்க வாய்ப்பு டபுளாக. இப்போ கோவிட் டைமில் வந்து ஸ்லோவாக இருந்து அப்படியே மல்டிப்ளை ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி மல்டிப்ளை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார், இப்போ ஜிஎஸ்டி கட்டினால பார்த்தீங்கன்னா வந்து கன்சம்ஷன் அதிகமாகும். கன்சம்ஷன் அதிகமாச்சுன்னா வந்து அது எவ்வளோ கட் ஆச்சுன்னா வந்து இப்போது இப்போ ஒரு அஞ்சாறு சதவீதம் கட் பண்ணியிருந்தாங்கன்னு வைங்க, அந்த கட் பண்ணும்போது வந்து அந்த சைடு வந்து கன்சம்ஷன் அதிகமாக வந்து அது பேசிக் வந்து அது மேக்கப் பண்ணிக்கணும். அதான் வந்து அரசாங்கம் சொல்லியிருக்காங்க, மேக்கப் ஆயிருன்னு சொல்லியிருக்காங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் கோவிடே நல்ல எக்ஸாம்பிளாக சொன்னீங்க. கோவிட் அப்போ கம்மியாயிட்டு அதுக்கப்புறம் வந்து வெகு ச வெகு விரைவிலே வந்து டக்குன்னு வந்து கன்சம்ஷன் பூஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம நாடு வந்து நல்ல கன்சம்ஷன் கன்சியூமிங் கண்ட்ரியாக இருக்கு. இவ்வளோ ஜனத்தொகை என்ன கன்சியூமிங் கண்ட்ரியாக மாறிட்டு, கன்சியூமிங் வந்து நிறையா வந்து உபயோகப்படுத்த கண்ட்ரியாக மாறிட்டு இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெர் கேபிட்டா கன்சம்ஷன் பார்த்தீங்கன்னு வைங்க, உலகளாவிய ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் வந்து அது வந்து நல்ல லெவலில் வந்து கன்சம்ஷன் அதிகமாகும். கன்சம்ஷன் அதிகமாகும் போது பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த இந்த ஜிஎஸ்டி கம்மி பண்ணதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஆஃப்செட் ஆயிடுது. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய பர்சனல் எஸ்டிமேட்ல பார்த்தீங்கன்னா வந்து இந்த நடப்பு நிதியாண்டு வரையே வந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவல் ஆயிருன்னு தான் நான் சொல்கிறேன். March thirty one twenty twenty six அப்போவே பார்த்தீங்கன்னா போன வருஷம் என்ன வந்துச்சோ அதே அளவு தான் வந்து இந்த வருஷமும் வந்து நம்ம பண்ணியிருப்போம் நம்பிக்கை இருக்குது.
ஓகே, இதே மாதிரி இந்த கவர்மெண்ட் பாலிசி சார், ஒரு ஃப்ரெஷ் புதுசாக ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கணும் அப்படின்னா சிங்கிள் விண்டோ சிஸ்டம்ஸை கிளியர் பண்ணுறாங்க. For example Gujarat government or Uttar Pradesh government, இவங்கெல்லாம் வந்து ஒன் டே மேக்ஸிமம் எவ்வளோ பெரிய ப்ராஜெக்டாக இருந்தாலும் ஒன் டேல வந்து சிங்கிள் விண்டோ சிஸ்டம்ல எல்லாத்துலையும் ஒரே இடத்துல உட்காந்து கிளியர் பண்ணி கொடுக்குறாங்க.
ம்
அது தமிழ்நாட்டில் இருக்கா?
ஸோ தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு இது வச்சுருக்காங்க, கைடன்ஸ் tamilnadu, ஃபேம் tamilnaduன்னு ரெண்டு வச்சுருக்காங்க. பட் சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸ் இருந்தால் கூட வந்து இண்டஸ்ட்ரியோட பல நாள் வந்து என்னன்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சிங்கிள் விண்டோவாக இருந்தால் கூட வந்து நீங்கள் பிற மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது வந்து அவ்வளோ சீக்கிரம் இங்கே நடக்கிறதில்லைன்னு சொல்லிட்டு இண்டஸ்ட்ரி சொல்லியிருக்காங்க. அது பல்வேறு காரணங்கள். சில இதெல்லாம் வந்து சிங்கிள் விண்டோவில் இன்னும் வரல, கொண்டு வரணும்னு சொல்லி கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த லேண்டு கன்வர்ஷன், இப்போ விவசாய நிலமாக இருக்கிறது இண்டஸ்ட்ரியல் லேண்டாக மாற்றுறது, பொல்யூஷன், இந்த மாதிரி சில இதெல்லாம் வந்து இன்னும் வந்து சிங்கிள் விண்டோக்குள்ளே வரல, அதெல்லாம் தனித்தனியாக வந்து நாங்கள் திருப்பி போய் அப்ரோச் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலைன்னு கேட்டால் லேண்ட் பேங்க் அவைலபிலிட்டி தான். ஒரு லேண்ட் பேங்க் ஒரு தொழில் நடத்துவதற்கு ஏதுவான வந்து ஏதுவான விலையில லேண்ட் பேங்க் இல்லைங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயமா தான் தமிழ்நாட்டில் இருந்துட்டு இருக்கு. இதே நீங்கள் வந்து ம- மகாராஷ்டிராவோ மத்திய பிரதேஷோ போய் ஒரு தொழில் தொடங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லேண்டோட காஸ்ட், பேசிக் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கம்மியாகவும் இங்கே அங்கே அதிகமாக இருக்குது. ஸோ எடுத்து முதலீடு பண்ணுற அமௌண்ட் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு பெரிய கம்பெனி, பெரிய நிறுவனங்களுக்கு வந்து அது பெருசாக அவங்க பார்க்கறதில்ல. ஒரு ம- அஹ் இப்போ மீடியம் ஸ்கேல் நிறுவனம் வந்து ஒன்று தமிழ்நாட்டில் எஸ்டாப்ளிஷ் பண்ணும்போது அதெல்லாம் வந்து அவங்க கொஞ்சம் பார்க்குறாங்க. அந்நிய முதலீடோட இங்கே வரும்பொழுது வந்து அதெல்லாம் கொஞ்சம் பார்க்குறாங்க.
ஓகே, இதே மாதிரி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருந்தப்போ இங்கே ஒரு டிஃபென்ஸ் காரிடார் ஏற்படுத்தினாங்க.
ஆமாங்க.
ஸோ அது வந்து எந்த ஸ்டேஜில் இருக்குது? அதெல்லாம் ப்ரொடக்ஷன் ஸ்டேஜுக்கு வந்துருச்சா இல்லையா?
சார், டிஃபென்ஸ் கார்டால பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய டிஃபென்ஸ் யூனிட்ஸ் வந்து ப்ரொடக்ஷனில் இருக்காங்க. பட் டிஃபென்ஸில் பார்த்தீங்கன்னு வைங்க, டிஃபென்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கடலாக தான் இருந்துட்டு இருக்குது, சவாலாக தான் இருக்குது. டிஃபென்ஸ் காரிடார் எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க, அது எல்லாமே பண்ணாங்க. பட் இன்னமும் பார்த்தீங்கன்னா வந்து டிஃபென்ஸில் வந்து ஒரு சாதாரண ஒரு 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 பேசிக் எம்எஸ்எம்இ நிறுவனங்களால வந்து ஒரு டிஃபென்ஸ்குள்ள என்ட்ராதுங்கிறது வந்து இன்னும் வந்து சவாலாக தான் இருந்துட்டு இருக்கு. ஒன் ஆஃப் ரீசன்ஸ் நான் நாங்கள் சார்ந்ததில் பம்ப்லேயே ஒரு டைம் பார்த்து டிஃபென்ஸ் இதெல்லாம் பார்க்கும் பொழுது நான் என்ன சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, டிஃபென்ஸில் வந்து அவங்க ஏகப்பட்ட ஸ்டாண்டர்ட்ஸ் ரெஃபர் பண்ணுறாங்க, உலகளாவிய ஸ்டாண்டர்ட்ஸ். ஒன்று வந்து பார்த்தா அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட் ரெஃபர் பண்ணும், இதுக்கு இந்த sta- ஒரே ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா பத்து ஸ்டாண்டர்ட் இருக்கும். பதினஞ்சு சம்டைம்ஸ் கன்ஃபியூஷன் ஆகும். அந்த ஸ்டாண்டர்ட் ஒவ்வொன்றும் வாங்குறதுக்குனே வந்து உங்களுக்கு வந்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணால் தான் அந்த ஸ்டாண்டர்ட்ஸே வாங்க முடியும், வாங்கினா தான் அது என்னன்னு படிக்க முடியும். நாங்கள் வந்து போன டைம் வந்து ஒரு கோரிக்கை என்ன வச்சோம்னா, Indians B bureau of Indian ஸ்டாண்டர்ட்ஸ்னு இருக்கு, டிஃபென்ஸ்ல எல்லாமே சேர்ந்து நீங்களும் உங்களுடைய ஸ்டாண்டர்ட் ஒன்று கிரியேட் பண்ணி ஆஸ் பர் பிஐஎஸ் ஸ்டாண்டர்ட்னு சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். நமக்கு வந்து அந்த ஸ்டாண்டர்ட் என்ன ஸ்டாண்டர்ட்னு வாங்கி பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி வந்து மிகப்பெரிய சவாலாக தான் இருந்துட்டு இருக்கும். பல ஸ்டாண்டர்ட்ஸை வாங்கி வச்சு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு எம்எஸ்எம்இ நிறுவனத்துக்குலாம் வந்து மிகப்பெரிய சவாலாக தான் இருக்கும். ஏன்னா வந்து அந்த ஸ்டாண்டர்டுக்காக வந்து ஒரு ஸ்டாண்டர்டு வாங்கிட்டீங்கன்னா கூட அந்த ஸ்டாண்டர்டுக்காக டெஸ்ட் பண்ணணும்னு சொன்னாங்கன்னு வைங்க, தரச்சோதனை பண்ணால் அந்த ஸ்டாண்டர்டுக்காக தரச்சோதனை பண்ணுறதுக்கு ஒரு லேப் ரெண்டு லேப் தான் இருக்கும். அங்கே போய் நீங்கள் கொடுத்து தரச்சோதனை பண்ணிட்டு வரதுங்களுக்கு வந்து திருப்பி வந்து இதை இதே பிஐஎஸ் லேபுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்காக யார் வேணாலும் நீங்கள் லேப் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு போயிடலாம். அவங்களுக்கு லேபுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம பத்து ஸ்டாண்டர்டுக்காக வந்து பத்து ஸ்டாண்டர்டுக்காக வந்து லேப் ஃபெசிலிட்டி கிரியேட் பண்ண வேண்டியதில்லை. B I S standard for defence for example, இந்த ஒரு பிஐஎஸ் ஸ்டாண்டர்ட் ஃபார் எங்களோட சம்மந்தப்பட்ட நேவல் பம்ப்ஸ்க்கான ஒரு பிஐஎஸ் ஸ்டாண்டர்ட்னு ஒன்று உருவாக்கிட்டாங்கன்னு வைங்க, நாங்கள் அதை பார்ப்போம், அதுக்காக என்ன இருக்கோ பண்ணிட்டு போயிடுவோம், அவ்வளோதான். அது டெஸ்டிங் அதுக்காக நாங்கள் பண்ணிட்டு போயிடுவோம். அவங்களுக்கும் பெனிஃபிட், எங்களுக்கும் பெனிஃபிட். இது வந்து ஒரு ஒன் டைம் எக்ஸசைஸ்னு வைங்களேன். அவங்க ஒவ்வொரு காம்பனண்ட்டையும் எடுத்து வச்சுட்டு ஒரு டைம் அவங்க டிஃபென்ஸில் பண்ணாங்கன்னா இன்னும் அதிகமாகலாம். அஹ் உள்நாட்டு கொள்முதல் இன்னும் நல்லபடியாக அதிகமாகலாம், நிறைய அதிகம் பண்ணலாம்.